எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான ஒரு தலைப்பு தான் பார்க்க போகிறோம். வரட்டு பந்தா. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு பழமொழி ப்ராவர்ப் சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். கல்வி கரையில் கற்பவர் நாள் சில. நம்மளுடைய வாழ்க்கையில் கல்விக்கு கரையே இல்லை, எல்லையே கிடையாது. அது எவ்வளோ ஒரு பெரிய கடலை போல இருக்கக்கூடிய ஒரு இடம், ஒரு களம் அப்படின்னு தான் சொல்ல முடியும் இந்த கல்வியை. ஸோ அந்தனுடைய பொருளை உணர்த்துற மாதிரி தான் இந்த பழமொழி நமக்கு இருக்குது. கல்வி கரையில் கற்பவர் நாற்சில. சரிங்க, இன்னைக்கு நம்ம தலைப்புக்கு போகலாம். வரட்டு பந்தா. இந்த தலைப்பு கேட்கும்போது ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்குது இல்லையா? சரி, நீங்கள்லாம் யாரெல்லாம் அதிகமாக வரட்டு பந்தாவாக இருப்பீங்க அப்படின்றத அடுத்தடுத்து வரக்கூடிய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, கையில் காசே இருக்காது, ஏதோ ஊருக்கு போனோம், ஏதோ ஃபங்க்ஷன் போனோம்னு வச்சுங்களேன், என்ன பண்ணுவாங்க, ஐயே பஸ் எல்லாம் போனால் நம்மளுடைய சொந்தக்காரங்க எதிர்க்கெல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்கும், அவங்க நம்மளை ஒரு மாதிரி நினைப்பாங்க, நம்ம என்ன பண்ணலாம்னா காரில் புக் பண்ணிட்டு போகலாம். சரி, காரில் போகிற அளவுக்கு ஒருத்தருக்கு ஒரு திராணி இருக்குது, பணம் இருக்குது அப்படின்னா அவர் வரட்டு பந்தா காட்டினா என்ன பண்ணுவார்? அட கார்னா காரு, நம்ம பெரிய வேன் எடுத்து பேசின்னு போகலாம். ஓகே, எனக்கு வேனையும் தாண்டி எக்ஸ்ட்ரா காசு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, வேணுன்னே ஃப்ளைட் புக் பண்ணி போகலாம். ஃப்ளைட்டில் போனோம்னா நமக்கு கொஞ்சம் கௌரவமாக இருக்கும் பார்க்குறவங்க எதிர்க்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைங்க நம்மளுடைய வாழ்க்கை. நம்மளது வரவறிந்து செலவு செய்யணும். என்கிட்ட எவ்வளோ காசு இருக்குது, அந்த காசுக்கு நான் வருமானம் செஞ்சால் அது என்ன எந்த வகையிலையும் பாதிக்கக்கூடாது. நான் எந்த வகையிலையும் அடுத்தவர்கிட்ட போய் கை நீட்டி ஒரு ரூபாய் கேட்கக்கூடாது. ஸோ அது நல்ல கௌரவமான வாழ்க்கை. ஓகே. ஆனால் வரட்டு பந்தா இருக்கிறவங்க சொல்லுவாங்க, எனக்கு என்ன பணத்துக்கு குறைவே கிடையாது, எங்கள் வீட்டில் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாடு, காலையிலே மட்டன் சிக்கனு, மதியம் பிரியாணி, எனக்கு எந்த குறையுமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வீட்டுக்கு போய் பார்த்தா தான் தெரியும், அங்கே என்ன பிரியாணியா இல்லை பழைய சாதமா இல்லை அதுவும் இல்லை அதுக்கும் கீழேயா அப்படின்னு அதுக்கப்புறம் தான் தெரியும். ஃபஸ்ட்டு இருக்காங்க யாரோ ஒருத்தர் ஹாய்மான்னு அனுப்பிச்சிருக்காங்க. ஹாய்ப்பா. அடுத்தது நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம் நம்ப. இந்த வரட்டு கௌரவத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு சங்கடங்களை அவங்க வந்து நேரிடும். அந்த சங்கடத்தை அவங்க வந்து சந்திக்க நேரிடும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வரட்டு கௌரவமா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அடடா! நான் வந்து பெரிய ஆளு. எனக்கு வந்தா நான் வீட்டுக்கு வந்தாலே எனக்கு எல்லாரும் மரியாதை குடுக்கணும். ஏன்னா, நான் வந்து பெரிய ஆள் இல்லையா? என்னை எல்லாரும் எழுந்து நின்னு எனக்கு வணக்கம் சொல்லணும். என்னை வந்து விசாரிக்கணும். என்னுடைய நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸிங்கோ, நான் போட்டுட்டு இருக்க காரையோ, இல்லை என்னுடைய லைஃப் ஸ்டைலையோ எல்லாரும் பார்த்து அப்படியே புகழ்ந்து போணும். அடடா! என்ன ஒரு அருமை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறவங்கலாம் நினைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா போய் பார்த்தோம்னா, அது ஒரு வேளை இரவலா இருக்கும். இல்லைன்னா அடுத்தவங்க கிட்ட ஒரு நாள் வந்து நான் வாங்கி நான் இது பண்றேன்னு சொல்லியிருக்கோம். இல்ல அவங்க போட்டுட்டு இருக்க ஜுவல்ஸ் எல்லாம் என்னவா கூட இருக்கலாம். கவரிங்கா கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நிலவரை நெறைய ஏற்படுது. சொல்லுவாங்க, "இது பார்த்தீங்களா 10 சவரன் இந்த நகை. இது பார்த்தீங்களா இவ்ளோ சவரம்" அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா, உண்மையில பார்த்தீங்கன்னா, அது சவரமாவும் இருக்காது, ஒண்ணுமா இருக்காது. சாதாரண உமா கோல்டா இருக்கும். ஆனா, அவங்க கௌரவத்துக்கு என்ன பண்ணுவாங்க, ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஜுவல்ஸ போட்டுன்னு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆடம்பரம், ஒரு என்ன வரட்டு கௌரவம் நமக்கு தேவையா? நமக்கு என்ன தேவை? ஓகே. அதுக்கு உண்டான என்கிட்ட இருக்கு. ஓகே, இவ்வளோதான் இருக்குது. அது வரையும் போட்டுன்னு போலாமே! யார் ஒருத்தர் வந்து நம்மள வந்து கழுத்த ஒண்ணும் சீவிட போறது இல்லையே! என் நிலைமை இதுதான். நான் யார்கிட்டயும் போய் கையேந்தி நிக்கல. யார்கிட்டயும் ஒரு வேள சாப்பாட்டுக்காக போய் நிக்கல. அப்படின்னும்போது, அது நமக்கு பெட்டர் தான். ஒருத்தர் வந்து நம்மளுடைய பின்னால வந்து, "ஐயா இது சும்மா சீனு. எப்ப பார்த்தாலும் வாய் தான் பேசும். ஒண்ணுமே கிடையாதுன்னு" ஒருத்தர் சொல்றதுக்கும், அவங்க சொல்றதுக்கும், அத பத்தி இல்லாத, பரவாயில்லப்பா இவங்க ஏதோ இருக்குது அவங்க பாட்டுன்னு இருக்கிறாங்க. ஏதோ அவங்க பாட்டு செய்றாங்க. அப்படின்னு சொல்றதுக்கும் உங்களுக்கு நெறைய வித்தியாசம் இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி வரட்டு கௌரவத்த நம்ம கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நமக்கு ரொம்பவே நல்லது. சரி, ஒரு நேரம் கையில காசு இருக்கும். ஓகே, எப்படியோ ஜாலியா நம்ம செலவு பண்றோம். சில நேரத்தில காசே இருக்காது. ஸோ அத பார்த்து வளரக்கூடிய நம்மளுடைய குழந்தைகளும் அந்த தேவையில்லாத எண்ணங்களுக்கு போகிற மாரி இருக்கும். சரி, அப்பா இந்த மாதிரி பண்ணாருன்னா, காரில் தான் போவார், நாங்கள காரில் தான் கூட்டின்னு போவார். அடம் பிடிக்கும். முதல் தடவை ஏதோ காசு இருக்குது, அங்க இங்க புடிச்சு நாம செய்றோம், போய் செலவு பண்றோம், போறோம், வரோம். அடுத்த தடவை கையில காசு இருக்காது. ஆனா வீட்ல இருக்கிற குழந்தைங்க என்ன பண்ணும்?
சொன்ன பேச்சே கேட்காது. இல்லை, எனக்கு கார் இருந்தால் தான் வருவேன், நான் இப்படி தான் இருப்பேன், எனக்கு ஹையாக இருக்கிறதுலே காஸ்ட்லி ட்ரெஸ்ஸு தான் நான் போடுவேன், காஸ்ட்லி ஷூ தான் போடுவேன், எனக்கு இந்த ஜுவல்ஸு தான் வேணும், அந்த ட்ரெஸ்ஸு தான் வேணும். ஸோ அந்த மாதிரி பேரண்ட்டை தொல்லைப்படுத்தக்கூடிய குழந்தைகளும் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நிலவரத்துக்கு நாம் என்ன பண்ணக்கூடாது, நம்ம குழந்தைங்கள அந்த மாதிரி வளர்க்கவே கூடாது. கஷ்டத்தை காட்டி வளர்க்கணும். அம்மா, நம்மக்கிட்ட இவ்வளோ காசு தான் இருக்குது, நீ என்ன மாதிரி செய்யணும்னு நினைக்கிற நீ செய். ஸோ இதிலெல்லாம் நான் வந்து இந்த மாதம் இவ்வளோதான் அப்பாவுக்கு வந்து சேலரி வருது, அந்த சேலரியில் நான் இதெல்லாம் நான் செய்ய வேண்டிய நீட்ஸ் இருக்குது, அந்த நீட்ஸுக்கு நீ என்ன மாதிரி இதெல்லாம் செலவு பண்ணுவ அப்படின்னு குழந்தைங்க கிட்ட நீங்கள் முதல்ல வந்து பேசி பழகணும். அதை விட்டு அப்பா என்ன பண்ணுவார், நான் வந்து பெரிய ஆள் தெரியுமா, எனக்கு இவ்வளோ சம்பளம் வருது, உனக்கு இல்லாதாடா, வாங்கிக்கடா வாங்கிக்கடா வாங்கிக்க, செய் போ வா அப்படின்வாங்க. கையில் இந்தா பேக்கெட் மணியா இருந்தால் 500 ரூபாய், இந்தா 1000 ரூபாய், அந்த மாதிரி கொடுத்து வளர்ப்பாங்க. கடைசியில் என்ன ஆகுன்னா ஒரு டைமில் கையில் சுத்தமாகவே காசு இல்லாமல் போகிற நாட்களும் இருக்குது. ஸோ கஷ்டம் படும். குழந்தைங்க என்ன பண்ணும், அந்த கஷ்டத்தை குழந்தைங்க புரிஞ்சிக்காது இல்லையா? ஸோ குழந்தைங்க என்ன பண்ணாங்க, புரிஞ்சிக்காம ஸோ அதுவும் சௌகரியத்துக்கு அடம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். சில நேரத்தில் எதிர்த்து பேசும், சில நேரத்தில் சொன்ன பேச்சே கேட்காது, நான் எல்லார் இதுக்கும் நம்ம மரியாதை குறைவாக நடத்தும். ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம நிலைமை ஏற்படுத்துறது யார் தான் அப்படின்னு பார்த்தோம்னா நாமளே தான். நம்மளுடைய வரட்டு கௌரவம், வரட்டு பந்தா. ஸோ அந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக இருக்காத, குழந்தைங்க கிட்ட குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரியா இருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா சுவாமு சோறு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வரட்டு கௌரவத்தை தாண்டி ஒரு சொந்தக்காரங்க மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா அது நம்மளுக்கு ஒரு பேட் நேமை கிரியேட் பண்ணும். நம்மளை பார்த்தாலே ச்சே இவன் எப்போ பார்த்தாலும் சீன் பார்ட்டிடா, என்ன என்ன வா வா உக்கார் உக்கார் அப்படின்ட்டு நம்மளை ஒரு மாதிரி பார்க்குற மாதிரி இருக்கும் இல்லையா? நமக்கு ஸ்டேஜுக்கு என்ன நம்மளால் முடியுமோ அது போல் நம்ம வாழ்ந்தால் போதும். நான் பெருசாக வானத்தில் பறக்கிறேன், நான் என்ன வானத்திலே மிதக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கண்டிப்பாக நாம் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தேவையார் போல் நம்ம பணத்தை செலவு பண்ணணும், அதுக்கு மேலே செலவு பண்ணக்கூடாது. செலவு ஆகிறது மட்டும் இல்லாத குடும்பத்தில் பண கஷ்டம் உங்களுக்கு வரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அந்த பண கஷ்டம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா நாளும் வந்து ஒரு மன உளைச்சலே இருக்கிறது போல இருக்கும். சே, நல்லா வேலைக்கு போகிறோம், நல்லா சம்பாதிக்கிறோம், ஆனாலும் நமக்கு ஏன் இந்த காசு நமக்கு பத்த மாட்டேங்குது, நமக்கு எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு செலவு வந்துடுது, நம்மளால ஏன் சேமிக்க முடியல, ஏன் நம்மளுடைய அடுத்த வேலைக்காக நம்ம 10 ரூபாய் எடுத்து வைக்க முடியல அப்படின்ற எண்ணம் நமக்கு மனசில் ஏற்படும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விரட்டு பந்தாவாகவும் வீணாக செலவு பண்ணுறதையும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் குறைச்சிக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு அது ஒரு நாள் நல்ல ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு அந்த வரட்டு பந்தா உங்கள விட்டு கொஞ்சம் கொஞ்சமா போகும். ரொம்ப எளிமையா இருக்கணும்னு இல்லை. நம்மளுடைய வரவுக்கேத்த செலவு நீங்க செஞ்சு, அதுல ரூ. 4 நீங்க எடுத்து வச்சு உங்களுடைய லைஃப் ரன் பண்ணாலே உங்களுக்கு அதுவே நல்ல லைஃப் நல்லா ஸ்மூத்தா போகும். இல்லையா? இன்னைக்கு வந்து காலையில ஒரு சம்பளம் வருது. ஒரு 20,000 30,000 வருதுன்னு வச்சுங்களேன். முதல்ல ஒரு நோட்ல எழுதுங்க. இன்னைக்கு மாசத்துக்கு என்னெல்லாம் நம்ம செலவு பண்ணணும்? என்னெல்லாம் நமக்கு தேவை இருக்குது? ஸோ இந்த எவ்வளோ நம்மக்கிட்ட எக்ஸ்ட்ரா காசு இருக்குது? அந்த காச நாம என்ன செய்ய போறோம்? அப்படின்ற ஒரு யோசனைய ஒரு கணவன், மனைவி இருக்கிறீங்கன்னா, 2 பேரும் உட்காந்து முதல்ல பேசணும். இல்ல கணவன் என்ன பண்ணுவாரு? "ஏய் நான் என்ன சம்பளம் சம்பாரிக்கிறேன்னு உன்கிட்ட சொல்லணும் அவசியமே கிடையாது எனக்கு. நான் சொல்றத நீ கேளு." அந்த மாதிரி கணவன் சொன்னாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குடும்பத்தில ரொம்ப கஷ்டம் வரதாங்க செய்யும். 2 பேரும் நேர்ந்து நிறைய நீங்க செலவு பண்ணி பாருங்க. கையில ரூ. 10 நிக்கும். ஏதாச்சும் ஒரு யூஸ்ஃபுல்லா அடுத்த ஒரு செலவுக்கு நீங்க செய்யலாம். ஒரு சேமிப்பு செய்யலாம். அத விட்டுட்டு, நீ பெரிய ஆளா? நான் பெரிய ஆளா? அப்படின்னு நீங்க நெனச்சீங்கன்னா, கண்டிப்பா உங்களுக்கு அந்த ஃபேமிலி ரன் பண்றதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஸோ நீங்க அந்த மாதிரி இல்லாம, உங்களுடைய வரட்டு கௌரவத்த கண்டிப்பா நீங்க குறைச்சுக்கிட்டு, லைஃப்ல சந்தோஷமா இருங்க. ஓகேங்க. இன்னைக்கு இந்த வீடியோவ இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வேற ஒரு நல்ல ஒரு தலைப்புல உங்கள மீட் பண்றேன். அது until then bye from Amudha Mani official. Thank you.